ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
எம்பெருமான் ஸ்ரீராமன் அவன் மாமிசத்தையே சாப்பிடாமல் இருக்கிறான் என்று எடுத்து காட்டுகிறார். அதே போல நச்சாப்பி மது சேவத்தே, மதுவை உண்ணாமல் இருக்கிறான், மதுவை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய விஷயம். அதாவது பிராட்டியை பிரிந்திருந்த பொழுது இதையெல்லாம் அவன் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தான் என்று காட்டுகிறான். அப்போ பிரிந்து இல்லாமல் இருக்கக்கூடிய காலத்துல இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கான்னு நமக்கு தெரிகிறது. இப்ப இப்படி செய்யலாமா, எம்பெருமானே மாம்சம் சாப்பிடலாமா என்றால் அவன் அந்த சத்திரிய தர்மத்துக்கு ஏற்றா போலே, சத்திரிய வர்ணத்துக்கு ஏற்றா போலே அவன் மாமிசங்களை சாப்பிடுவதற்கு அந்த சத்திரிய வர்ணத்தவர்களுக்கு அனுமதி உண்டு. அதுவும் எப்படின்னா அதுக்குன்னு நிறைய கிரமமெல்லாம் இருக்கு. அந்த மிருகத்தை இந்த சத்திரியர்கள் துஷ்ட மிருகங்களை வேட்டையாட வேண்டும், அந்த வேட்டையாடின மாமிசத்தை அவர்கள் சாப்பிடலாம்னு நிறைய கிரமமெல்லாம் இருக்கு. அதனால எப்படியோ சாப்பிடுவான் என்ற அர்த்தம் இல்லை, ஆனா அவர்கள் சாப்பிடலாம், சத்திரியர்கள் மாமிசத்தை சாப்பிடலாம் என்று சாஸ்திரம் அனுமதித்திருக்கு. ஏன் அப்படி அனுமதித்திருக்குன்னா, அவர்களுக்கு சிறிது ரஜோகுணம் இருந்தால்தான் வீரத்தோட போய் யுத்தம் செய்ய முடியும். அதற்கான அந்த யுத்த பயிற்சிகளை எல்லாம் அவர்கள் வேட்டையாடும் பொழுதுதான் நிறைய கற்றுக்கொள்வார்கள். எப்படி அங்கே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், எப்படி அந்த எதிரிகளை அடிக்க வேண்டும் என்பதெல்லாம் அந்த மிருகங்களை வேட்டையாடித்தான் அதை கற்றுக்கொள்வார்கள். அப்படி அது சாஸ்திரத்தை அனுமதித்திருப்பதனாலே மாமிசத்தை சாப்பிட வேண்டும் என்றும் சத்திரியர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கு. அது எம்பெருமான் அந்த சமயத்துல சத்திரிய வர்ணத்துல இருந்ததுனாலே அவன் அதை எடுத்துக்கொண்டான் என்று பார்க்கலாம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org K O Y I L dot O R G.